திருச்சி மாவட்டம் துறையூர் அருகே சாலை ஓரத்தில் இருந்த புளிய மரத்தில் பேருந்து மோதியதில் 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர் 12க்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக திருச்சி மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் திருச்சி மாவட்டம் துறையூர் சத்யநாராயணன் சிட்டி அருகே தம்மம்பட்டியில் இருந்து துறையூர் நோக்கி வந்து கொண்டிருந்த பேருந்தை தம்மம்பட்டி அருகே உள்ள மூளைப்புதூர் பகுதியைச் சேர்ந்த வரதராஜ் என்பவர் பேருந்தை ஓட்டி வந்தார் பேருந்து துறையூர் அருகே சத்யநாராயணன் சிட்டி என்ற இடத்தில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த பேருந்து சாலை ஓரத்தில் இருந்த புளிய மரத்தின் மீது பயங்கரமாக மோதியதில் டிரைவர் உட்பட 20க்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்தனர் பேருந்தின் உரிமையாளர் மகள் 8 வயது சிறுமி ஆருத்தனா உட்பட 12க்கும் மேற்பட்டோர் மேல் சிகிச்சைக்காக திருச்சிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர் சம்பவத்தை தொடர்ந்து துறையூர், முசிறி, பெரம்பலூர் ஆகிய பகுதிகளில் இருந்து 108 வாகனம் வரவழைக்கப்பட்டது காயம் அடைந்த ஓட்டுநரை தீயணைப்பு துறையினர் பேருந்தில் உள்ள இரும்பு சட்டங்களை மின்சார இயந்திரம் மூலம் வெட்டி ஓட்டுநரை மீட்டனர் மீட்கப்பட்ட ஓட்டுநர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் இது குறித்து துறையூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர் இதனால் அப்பகுதியில் சுமார் 3 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.